The House is suspended until the ringing of the bells. The gallery is to be cleared.
New Zealand நாடாளுமன்றத்துல சர்ச்சைக்குரிய மசோதாவுக்கு மவோரியா பழங்குடியினத்தை சேர்ந்த எம்பிக்கள் ஹக்கா நடனமாடி எதிர்ப்பு தெரிவிச்ச வீடியோ வெளியாகி உலக அரங்குல கவனம் ஈர்த்திருக்கு. நியூசிலாந்து நாடாளுமன்றத்துல வெளிவந்த சர்ச்சைக்குரிய மசோதாவுக்கு மவோரியா பழங்குடியினத்தை சேர்ந்த இளம் எம்பியான ஹனா ரவ்கிதி கரோரிக்கு மைபி கிளாக் ஹக்கா நடனமாடி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அந்த வீடியோ தான் இப்ப உலக அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. ஹனா ரவ்கிதி 22 வயதான இளம் எம்பி தனது கன்னி உரையின் போதே மவோரி மொழியில பேசினது நியூசிலாந்து மட்டும் இல்லாம உலக அளவுல கவனம் ஈர்த்தது.
The House is suspended until the ringing of the bells. The gallery is to be cleared.
இந்த நிலையில தான் நியூசிலாந்து அரசியல் வரலாற்றுல முக்கியத்துவம் வாய்ந்த வைதாங்கி உடன்படிக்கையின் சில மாற்றங்கள் கொண்டு வர்றதுக்காக நியூசிலாந்து ஆளும் கட்சியான ACT கட்சி முன்மொழிவை கொண்டு வந்து வாக்கெடுப்புக்கு அழைப்பு விடுத்தது. அதன்படி நேற்று நியூசிலாந்து நாடாளுமன்றத்துல வைதாங்கி உடன்படிக்கையில சில மாற்றங்களை கொண்டு வர வாக்கெடுப்பு நடந்திருக்கு. அப்போ நியூசிலாந்து நாட்டுடைய பூர்வ குடிகளான மவோரி பழங்குடியினத்தை சேர்ந்த இளம் MP haka மவோரிகளுடைய நடனமாடி எதிர்ப்பு தெரிவிச்சது நாடு முழுவதும் கிளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மசோதாவை நாடாளுமன்றத்திலேயே கிழிச்சும் தன்னுடைய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. ஹக்காவுடைய இந்த நடவடிக்கையை தொடர்ந்து மற்ற மவோரியா எம்பிக்களும் அவங்க கூட சேர்ந்து அந்த நடனமாடி அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்ச வீடியோ இப்ப வெளியாகி உலக அளவுல கவனத்தை ஈர்த்திருக்கு.
The House is suspended until the ringing of the bells. The gallery is to be cleared.